வணக்கம். 2017 ஜூன் மாதம் கடகலக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என கிரக நிலைகளை நாம் ஆராயிறோம். உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல சுக்கிரன், 12ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் கிரக நிலைகள் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காங்க. இம்மாதம் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு, எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் ஏதாவது இருந்தால் அது வரும். வராத பணங்கள் அந்த பணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறிப்பாக இன்ஸ்டால்மெண்ட்டில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் 2ஆம் இடத்துல ராகு, பேச்சாற்றல் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் பேசுகிறதோ தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறதோ குறிப்பாக கூடாது. குறிப்பாக குடும்பத்துலேயும் சரி, பெரிய ஆஃபீஸர்ஸும் சரி, குறிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்டையும் சரி, எச்சரிக்கையாகவே பேசி பழகிறது வேணும் இந்த மாதம். 3ஆம் அதிபதியாக புதன், சகோதர சகோதரிகளால் நன்மை, எதிர்பாராத தனவரவு பணவரவு அவர்களால் உங்களுக்கு உண்டு. அவர்களுக்கு வேலை கிடைக்கலாம், வேலை கிடைக்கும். அவர்களுக்கு சுபகாரியங்கள் எதுவும் நடக்கிறதா இருந்தால் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நெருங்கிய உறவினர்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம் இம்மாதம் உண்டு. 4ஆம் அதிபதியாக சுக்கிரன், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, 6 அடி பில்டிங் ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கு ஒரு சிலருக்கான வாய்ப்பு, அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான சந்தர்ப்பம் இம்மாதங்களில் உண்டு. 5ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். அதனால் வேலையை விட வேண்டாம். பார்க்கும் வேலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கே 6ஆம் அதிபதியாக குரு 3ஆம் இடத்துல இருக்கிறனால ப்ரொமோஷன், வேலையில் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம், அந்த வேலையில் ஒரு முன்னேற்றம் இந்த மாதங்களில் உண்டு. அதோட உங்களுடைய கடக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக சனி 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் லவ் அஃபேர்ஸ் இருக்கும். அந்த லவ் சக்ஸஸ் ஆகலாம், நிறைய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதம் குறைஞ்சு காணப்படும். குறிப்பாக சளி தொல்லைகளுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதனால் ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. 6ஆம் இடத்துல சனி, லோன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. எதிர்பார்த்த கடன் கிடைப்பதில் இருந்த தடை நிவர்த்தியாகும். கடன் வந்தாலும் அது விரயமாகிட்டே இருக்க வேண்டிய காலம் உண்டு. 8ஆம் அதிபதியாகவும் உங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம். அன்எக்ஸ்பெக்டட் மணி, உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அன்சஸ்டல் ப்ராப்பர்ட்டி, முன்னோருடைய சொத்து அல்லது கணவன் அல்லது மனைவி மூலமாக வர வேண்டிய பணங்கள் ஏதாவது இந்த காலங்களில் வர வேண்டியது இருந்தால் வரும். உங்களுடைய 9ஆம் அதிபதியாக குரு 3ஆம் இடத்துல சஞ்சாரம். ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த காலங்களில் உண்டு. மேல் படிப்புக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடுக்கான சந்தர்ப்பம். விசா எதுவும் வரலன்னா அந்த விசா வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதங்களில் உண்டு. குறிப்பாக அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்கள் மூத்தோர்கள் அவங்களுடைய அன்பும் ஆதரவும் அவர்களால் சகாயம் உண்டு. 10ஆம் அதிபதியாக செவ்வாய் உங்களுக்கு ஜாதகத்தில் 12ல் இருக்கார். ப்ரொஃபஷனில் கவனமாக இருக்கணும். எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்களுக்கு அந்த ரிசல்ட் வரதில் நிறைய தடைகள் இருக்குது. அந்த ரிசல்ட்டும் சாதகமாக இல்லை. 11ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றது உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மை. குறிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் இந்த காலங்களில் உண்டு.
12ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், எவ்வளோ சம்பாதிச்சாலும் விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். குறிப்பாக இந்த மாதம் நமக்கு வருமானங்கள் வந்துக்கிட்டே இருந்தாலும் கடனும் ஒரு பக்கம் அதிகமாகிட்டே இருக்க வேண்டிய காலம். குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல கேது, இது இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம், அதுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாகவும் செவ்வாய் வர்றதுனால ஸ்போர்ட்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவார்ட்ஸ் கிடைக்கிறதுல நிறைய தடைகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரொம்ப எச்சரிக்கையாக பண்ணணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது இந்த மாதம். அதே சமயத்தில் 3ஆம் அதிபதியாக புதன் இருக்கிறதுனால, குரு அங்கே இருக்கிறதுனால சிறுதொழில் சுயதொழில் நல்லாயிருக்கும். ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள் நல்லாயிருக்கும். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். அதன் மூலமாக பணவரவு தனவரவு இந்த காலத்தில் ஒருத்தங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நன்மைகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டு. குறிப்பாக 6ல் சனி, எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல். இந்த காலத்தில் வழக்கு ஏதாவது லிட்டிகேஷன் இருந்தால் லிட்டிகேஷனில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதங்களில் உண்டு. அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் உண்டு. உங்களுடைய கடகலக்கணத்திற்கு ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால முருகனுடைய வழிபாடு மிகவும் நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் பிரம்மதேவனுடைய வழிபாடு, புத்த பகவானுடைய வழிபாடு மிகவும் ரொம்ப சால சிறந்தது. ஒரு சில கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் ஏற்படுவதற்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். நன்றி, வணக்கம்.